போலி டாக்டர், போலி engineer, போலி சாமியார், போலி certificate எவ்வளோ ஆபத்தானதோ அதே மாதிரி போலி உறவுகளும் மிக மிக ஆபத்தானவர்கள். அந்த போலி உறவை எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிள். நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதவங்க கூட பரவாயில்லைங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், உங்களை உங்களுக்காக அவங்கள ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா இருக்கும்போது அதை பொறுத்துக்க முடியாமல் உங்கள் மேலே வந்து வெறுப்பு காட்டுறவங்க தான் உண்மையான போலி உறவு. இவங்க எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற மனநிலைமையோட நம்ம கூட பழகுறவங்க கடைசி வரைக்கும் அவங்க கேரக்டரை மாற்றிக்க மாட்டாங்க. நம்ம எது பண்ணாலும் தப்பு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த மாதிரி ஆட்களுக்கு கடவுள் எப்படி தண்டனை கொடுப்பாரு அப்படிங்கிறத நான் வந்து இது இந்த வீடியோக்கு மேலே லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். அதை வந்து செக் பண்ணி பாருங்க. நம்மளும் அந்த தப்பை பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம திருத்திக்குவோம். கடவுள் வந்து எல்லாருக்கும் வந்து தண்டனை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாரு. தவறை திருத்திக்கிறதுக்கான சில வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதை பயன்படுத்தி நமக்கு கிடைச்ச இந்த பொக்கிஷமான மனித பிறவியை நல்ல வழியில பயன்படுத்தி நம்மளும் சந்தோஷமா இருப்போம், மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சுக்குவோம். இந்த வீடியோக்கு மேல இருக்க லாங் வீடியோவை பாருங்க. பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.